வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி புருணை, சிங்கப்பூர் நாடுகளில் இன்று முதல் மூன்று நாள் பயணம் மேற்கொள்கிறார். தில்லி ஐ ஐ டி வளாகம் அபுதாபியில் நேற்று தொடங்கப்பட்டது. இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் இதுவரை தொன்னூற்று ஏழு புள்ளி ஒன்பது ஆறு சதவீதம் அளவிற்கு திரும்பப் பெறப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு கடும் தண்டனை வழங்கும் வகையில் மேற்குவங்க குற்றவியல் சட்ட திருத்த மசோதா இன்று அம்மாநில சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்படவுள்ளது. அமெரிக்க ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, இந்தோனேஷியாவின் அல்டியா சுட்ஜியாடி இணை அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி புருணை, சிங்கப்பூர் நாடுகளில் இன்று முதல் மூன்று நாள் பயணம் மேற்கொள்கிறார். புருணை மன்னர் ஹாஜி ஹசனல் போல்கியாவை அவர் சந்தித்து பேசவுள்ளார். அப்போது இரு நாடுகளுக்கு இடையிலான நட்புறவு மற்றும் ஒத்துழைப்புக்கான புதிய வழிவகைகள் குறித்து அவர் பேச்சு நடத்தவுள்ளார். பாதுகாப்பு, வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி, விண்வெளி தொழில்நுட்பம், சுகாதாரம், திறன் மேம்பாடு, கலாச்சாரம் உள்ளிட்டவை குறித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடைபெறவுள்ளன. தமது பயணத்தின் இரண்டாம் கட்டமாக நாளையும் நாளை மறுநாளும் திரு மோடி சிங்கப்பூர் செல்கிறார். அங்கு அவர் அந்நாட்டு பிரதமர் திரு லாரன்ஸ் வோங்கை சந்தித்து பேசவுள்ளார். பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்களில் பரஸ்பர நலன் குறித்து இரு தலைவர்களும் விவாதிக்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். விமானப்படையின் S U thirty M K I ரக விமானத்திற்காக இருநூற்று நாற்பது ஏரோ இன்ஜின் கொள்முதல் செய்வதற்கு பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவைக் குழு ஒப்புதல் அளித்துள்ளது. இதுகுறித்து பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சுமார் இருபத்து ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனத்திடமிருந்து இந்த ஏரோ என்ஜின்களை கொள்முதல் செய்ய ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போர் விமான என்ஜின்கள் கோராபுட்டில் அமைந்துள்ள ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனத்தில் தயாரிக்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. தில்லி ஐ ஐ டி வளாகத்தை அபுதாபியில் இளவரசர் Mohammed bin Zayed Al Nahyan நேற்று தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், கல்வித்துறையில் இந்தியாவுடன் ஐக்கிய அரபு எமிரேட் இணைந்து செயல்படும் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். புதிதாக தொடங்கப்பட்டுள்ள இந்த அபுதாபி ஐ ஐ டி வளாகத்தில் இளநிலை கணினி அறிவியல், பொறியியல் ஆகிய துறைகளில் ஐம்பத்து இரண்டு மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். ஜே இ இ தேர்வு, ஒருங்கிணைந்த சேர்க்கை நுழைவுத் தேர்வு ஆகியவற்றின் மூலம் சர்வதேச நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் இப்படிப்புகளுக்கு தேர்வு செய்யப்படுகிறார்கள். இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் திரும்பப் பெறப்படுவதாக அறிவிக்கப்பட்டதில் இருந்து இதுவரை தொன்னூற்று ஏழு புள்ளி ஒன்பது ஆறு சதவீத நோட்டுகள் திரும்பப் பெறப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இதன் மூலம் தற்போது ஏழாயிரத்து இருநூற்று அறுபத்து ஒரு கோடி ரூபாய் அளவிற்கு இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் உள்ளதாக தெரிவித்துள்ளது. இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை ரிசர்வ் வங்கியின் பத்தொன்பது அலுவலகங்களில் அளித்து மாற்றிக் கொள்ளலாம் என்றும் கூறியுள்ளது. இந்த வசதியை பெற விரும்புவோர் இந்திய அஞ்சல் மூலம் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை இந்த அலுவலகங்களுக்கு அனுப்ப வேண்டும் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது.
பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு கடும் தண்டனை வழங்கும் வகையில் மேற்குவங்க குற்றவியல் சட்ட திருத்த மசோதா இன்று அம்மாநில சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்படவுள்ளது. இம்மசோதா மகளிர் மற்றும் குழந்தைகளுக்கு பாலியல் வன்கொடுமைகளில் இருந்து கூடுதல் பாதுகாப்பு அளிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இக்குற்றங்களை தடுக்க காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தலைமையில் மாவட்ட அளவில் சிறப்பு படை அமைக்கப்படும் என்று மசோதாவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி சார்பில் போட்டியிடும் மற்றொரு வேட்பாளர் பட்டியலை அக்கட்சி வெளியிட்டுள்ளது. நௌஷேரா தொகுதி வேட்பாளராக யூனியன் பிரதேசத்தின் பிஜேபி தலைவர் திரு ரவீந்தர் ரெய்னாவும், ரஜௌரி தொகுதி வேட்பாளராக திரு விபோத் குப்தாவும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். நிதி முறைகேடு தொடர்பாக கொல்கத்தா ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் டாக்டர் சந்தீப் கோஷை சிபிஐ கைது செய்துள்ளது. பெண் பயிற்சி மருத்துவர் கொலை செய்யப்பட்டது தொடர்பான வழக்கிலும் சிபிஐ அவரிடம் விசாரித்து வருகிறது. ஜம்மு காஷ்மீரில் வைஷ்ணவ் தேவி கோவிலுக்கு செல்லும் வழியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த இரண்டு பேரின் குடும்பங்களுக்கு துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கவும் அவர் ஒப்புதல் அளித்துள்ளார். விமானப்படையின் மிக் டுவெண்டி நைன் ரக போர் விமானம் ராஜஸ்தான் மாநிலம் பார்மர் அருகே நேற்றிரவு விபத்துக்குள்ளானது. வழக்கமாக நடைபெறும் இரவு நேர பயிற்சியின்போது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானம் விபத்துக்குள்ளானதாகவும் இதில் விமானி உயிர் தப்பியதாகவும் விமானப்படை தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப்பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
ஆந்திர பிரதேசத்தில் மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்டுள்ள என் டி ஆர் மற்றும் குண்டூர் மாவட்டங்களில் மீட்புப் பணியில் தேசிய பேரிடர் மீட்புப் படையுடன் மாநில அரசும் இணைந்து செயல்பட்டு வருகிறது. உணவு, தண்ணீர் மற்றும் அத்தியாவசியப் பொருட்கள் ஹெலிகாப்டர்கள் மூலம் வழங்கப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டு வருகின்றனர். பேரிடர் மீட்புப் படையைச் சேர்ந்த முப்பத்தாறு குழுக்கள், நூற்று ஐம்பத்தி இரண்டு மோட்டார் படகுகள், இருநூற்று எண்பது நீச்சல் வீரர்கள் ஆகியோர் மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். வெள்ளப்பெருக்கு காரணமாக காசிப்பேட் விஜயவாடா, குண்டூர் விஜயவாடா வழித்தடங்களில் இருநூற்று எழுபத்தைந்து ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. நூற்று நாற்பத்து ஒன்பது ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டு வருகின்றன. விஜயவாடா ஹைதராபாத்தை இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலையில் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஆந்திரா, தெலங்கானா மாநிலங்களில் பெய்து வரும் கனமழை காரணமாக பல்வேறு ரயில் சேவைகள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அதன்படி ஹைதராபாத் தாம்பரம் சார்மினார் எக்ஸ்பிரஸ் ரயில் இரு மார்க்கங்களிலும் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. Chennai Central Shalimar Howrah Mail Express ரயிலும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. தாம்பரம் சந்திரகாச்சி எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையும் புதுச்சேரி ஹவுரா எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையும் நாளை இயக்கப்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் பல ரயில்கள் பகுதியளவு ரத்து செய்யப்பட்டும் சில ரயில்கள் மாற்றுப்பாதையிலும் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பங்கேற்ற முதலீட்டாளர்களுடனான சந்திப்பின் மூலம் இதுவரை ஆயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் அளவுக்கு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் எட்டு நிறுவனங்களுடனான முதலீட்டுக்கான ஒப்பந்தங்கள் மூலம் நான்காயிரத்து அறுநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, இந்தோனேஷியாவின் ஆல்டியா சுட்ஜியாடி இணை அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதி சுற்றில் இந்த இணை ஏழு ஆறு, இரண்டு ஆறு, பத்து ஏழு என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன், செக் குடியரசின் பார்போரா கிரெட்சிகோவி இணையை வென்றது. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் இந்தியாவின் சுமித் அன்டில் தங்கப்பதக்கம் வென்றார். நேற்று நடைபெற்ற இறுதிச் சுற்றில் அவர் எழுபது புள்ளி ஐந்து ஒன்பது மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து இப்பதக்கத்தை கைப்பற்றினார். பேட்மிண்டன் ஆடவர் பிரிவில் சுஹாஸ் எத்திராஜ் வெள்ளிப்பதக்கம் வென்றார். பேட்மிண்டன் மகளிர் பிரிவில் இந்தியாவின் துளசிமதி முருகேசன் வெள்ளிப்பதக்கம் வென்றார். இறுதிப் போட்டியில் சீன வீராங்கனை யாங் ஹியூ ஜியா இருபத்தொன்று பதினேழு, இருபத்தொன்று பத்து என்ற செட் கணக்கில் வென்றதன் மூலம் துளசிமதி முருகேசனுக்கு வெள்ளிப்பதக்கம் கிடைத்தது. இப்போட்டியில் மற்றொரு இந்திய வீராங்கனை மனிஷா ராமதாஸ் வெண்கலப் பதக்கம் வென்றார். பேட்மிண்டனின் மற்றொரு பிரிவில் நித்யஸ்ரீ சிவனும் வெண்கலப் பதக்கம் வென்றார். வில்வித்தை கலப்புக்குழு பிரிவில் ஷீதல் தேவி, ராகேஷ்குமார் இணை வெண்கலப் பதக்கம் வென்றது. இன்று நடைபெறவுள்ள ஆடவர் உயரம் தாண்டுதல் இறுதிச் சுற்றில் இந்தியாவின் மாரியப்பன் தங்கவேலு, சைலேஷ்குமார், சரத்குமார் ஆகியோர் பங்கேற்கின்றனர். மகளிர் பிரிவு துப்பாக்கிச் சுடுதல் பிரிவு இறுதிச் சுற்றில் அவானி லெக்கரா, மோனா அகர்வால் ஆகியோர் பங்கேற்கின்றனர். குண்டு எறிதல் பிரிவு இறுதிச் சுற்றில் பாக்யஸ்ரீ ஜாதவ் இன்று பங்கேற்கிறார். நடப்பு பாராலிம்பிக் போட்டியில் இந்தியா இதுவரை மூன்று தங்கம், ஐந்து வெள்ளி, ஆறு வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் பதினைந்தாம் இடத்தில் உள்ளது. உலக காது கேளாதோருக்கான துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் அனுயா பிரசாத் தங்கப்பதக்கம் வென்றார். ஜெர்மனியின் ஹனோவர் நகரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் மகளிர் ஏர் பிஸ்டல் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். பத்து மீட்டர் ஏர் ரைபிள் கலப்பு குழு பிரிவில் முகமது முர்துசா, வனியா நடேஷா ஜோஷியுடன் இணைந்து வெள்ளிப்பதக்கம் வென்றார். ஆடவர் பத்து மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் தனுஷ் ஸ்ரீகாந்த் தங்கப்பதக்கம் வென்றார். சௌரியா ஷைனி வெள்ளிப்பதக்கம் வென்றார்.
இந்தியா மொரீஷியஸ் அணிகளுக்கு இடையேயான கால்பந்து போட்டி இன்று நடைபெறுகிறது. ஹைதராபாத்தில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி புருனே, சிங்கப்பூர் நாடுகளில் இன்று முதல் மூன்று நாள் பயணம் மேற்கொள்கிறார். தில்லி ஐ ஐ டி வளாகம் அபுதாபியில் நேற்று தொடங்கப்பட்டது. இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் இதுவரை தொன்னூற்று ஏழு புள்ளி ஒன்பது ஆறு சதவீதம் அளவிற்கு திரும்பப் பெறப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு கடும் தண்டனை வழங்கும் வகையில் மேற்கு வங்க குற்றவியல் சட்டத்திருத்த மசோதா இன்று அம்மாநில சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்படவுள்ளது. அமெரிக்க ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, இந்தோனேஷியாவின் அல்டியா சுட்ஜியாடி இணை அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.